ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். மகாவும் ஐஸ்வர்யாவும் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு போகிறாங்க. தாத்தாக்கு வந்து மயக்கம் வந்து விழுந்துடுறாரு, நெஞ்சு வலி வந்து. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவரை வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு வந்து ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மகா வந்து சொல்கிறாங்க, இதுக்காக நான் வந்து வீட்டை விட்டு போகாமலாம் இருக்க மாட்டேன், நான் வந்து வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, நீ வேணால் போகிறதுனா போ, நான் இங்கேருந்து இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாடம் புகட்டாமல் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகா வந்து நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. பின்னாடியே தாத்தா வந்து வராரு. வந்து வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கீழே விழ போகிறாரு. அதுக்குள்ளார மகாவும் சூர்யாவும் வந்து தாங்கி பிடிச்சிடுறாங்க. உடனே சித்ரா தேவி வந்து பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. போதும் மாமா, உங்கள் ட்ராமாலாம் நல்லா தானே இருந்தீங்க, அது என்ன மகா வந்து வீட்டை விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக தானே நீங்கள் இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுற மாதிரிலாம் வந்து ட்ராமா பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் ட்ராமாலாம் இனிமேல் இங்கே செல்லுபடி ஆகாது, இனிமேல் அவன் இந்த வீட்டில் வந்து இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சித்ரா தேவி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து சூர்யாவுக்கு கோவம் வந்துடுது. போதும் சித்தி, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட தாத்தாவை பற்றி எதுவும் பேசாதீங்க அப்படின்றாங்க. நான் அப்படி தான் பேசுவேன், அவர் வேணும்னே தானே நடிச்சு நடிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சித்ரா வந்து சொல்கிறாங்க. இங்கே என்ன பிரச்சனை நடக்குது, ஏது நடக்குது உங்களுக்கு தெரியுமா, தாத்தாக்கு என்னாச்சுன்னு தெரியுமா அவங்க எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி என்னாச்சு என்னாச்சு சூர்யா, சொல்லு சொல்லுன்னு பாட்டி வந்து அழறாங்க. உடனே வந்து சூர்யா வந்து சொல்லிடுறாரு, தாத்தாக்கு வந்து கேன்சர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து அவரோட கடைசி நாளை வந்து எண்ணிட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி தாத்தாவே நிஜமாக அவர் சொல்லும் போது உண்மையிலேயே பாவமாக இருக்குது. தாத்தா வந்து சொல்கிறாங்க, மகா வீட்டை விட்டு போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும், என்னோட கடைசி காலத்தில் மகா என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு சித்ரா சொல்கிறாங்க, எல்லாருக்குமே வயசாகிறதா, எல்லாரும் ஒரு நாள் போகிறது தான், என்ன உங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால உங்களுக்கு அப்படி தோணுதுன்னு ரொம்ப அசால்ட்டாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சூர்யாவுக்கு வந்து கோவம் வந்து சூர்யா வந்து இந்த மாதிரி உண்மையை வந்து சொல்லிடுறாரு. இந்த விஷயத்தை கேட்டதுமே மொத்த ஃபேமிலியும் அப்படியே உடஞ்சி போயிடுறாங்க. பாட்டி வந்து பயங்கரமாக அழறாங்க. நிஜமாவா, நீ சும்மா தானே சொன்ன, சும்மா தானே சொன்னன்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நிஜமாதான், தாத்தாக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, அது வந்து குணப்படுத்த முடியாத ஒரு ஸ்டேஜில் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பாட்டி வந்து அழறாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ நாள் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை, நீங்கள் இல்லாமல் எனக்கு என்ன வாழ்க்கை, எனக்கு இப்போ இந்த உலகமே இருண்டு போன மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை பானுமதி, எல்லாருக்குமே எல்லாமே ஒவ்வொரு நாள் நடக்கிறது தான். ஆனால் என்ன, என் பேர பசங்களுக்கு வந்து குழந்தைங்க பிறந்திருந்தா நான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும், அது ஒன்று தான் எனக்கு இந்த வாழ்க்கையில் வந்து இப்போ வந்து குறையா இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து தாத்தா வந்து சொல்லிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சூர்யா, உன்கிட்ட நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன்ப்பா, மகாவும் ஐஸ்வர்யாவும் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, அதை மட்டும் எனக்காக நீ செய்ய அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து உண்மையை சொன்னதுனால ரொம்ப எமோஷ்னலான ஒரு எபிசோடாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்க்கவே ரொம்ப நேர்த்தியாக கொண்டு போயிருந்தாங்க, நல்லா இருந்தது.
தாத்தா வந்து இந்த மாதிரி சூர்யாட்ட சொன்னதும் சூர்யா வந்து பதில் பேசாமல் இருக்காரு. ஆனால் வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் ராஜலக்ஷ்மி வந்து பதில் சொல்கிறாங்க. மாமா நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு வந்து புரியுது மாமா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. ஒரு வீட்டில் பிரச்சனை அப்படின்றது வர்றது தான், வீட்டில் இருக்கிறவங்க தப்பு பண்ணுவாங்க தான், அதுக்காக அவங்க வந்து வீட்டை விட்டு போகணுன்றது அவசியம் கிடையாது. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, உங்கள் விருப்பத்துக்கு மாற இங்கே எதுவுமே நடக்காது. மகாவும் ஐஸ்வர்யாவும் வீட்டை விட்டு போக மாட்டாங்க, அவங்க இங்கே தான் இருப்பாங்க. தப்பு பண்ணால் அவங்க வந்து திருந்தணும், அவங்கள வந்து திருத்த வேண்டியது பெரியவங்களா நம்மளோட கடமை, அதுதான் இந்த வீட்டில் வந்து நடக்கும். மகாவும் ஐஸ்வர்யாவும் வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்ட்டு ஆணித்தரமாக வந்து ராஜலக்ஷ்மி சொல்லிடுறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் தான் கோடீஸ்வரிக்கும் தசரதனுக்குமே கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. மகாவே வந்து என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்கன்ற மாதிரி கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு தான் போய் நிற்கிறாங்க. ஆனால் சித்ராதேவிக்கும் கௌதம்க்கு தான் இந்த விஷயம் பிடிக்கல, ரொம்ப கோவமாக இருக்காங்க. இதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்க போகுது, இப்போ தாத்தாக்கு வந்து உடம்பு முடியலன்ற விஷயம் வந்து தெரிஞ்சுட்டு போச்சு. இப்போ இவங்களுக்கு இதுக்கு மேற்பட்டு ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது கொடுக்குறாங்களா, இல்லை என்ன நடக்க போகுது, மகாவை வந்து ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா ராஜலக்ஷ்மி அப்படின்ற விஷயத்தெல்லாம் இனி அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.